Welcome back to Venkat95 views. இப்போ லைவ் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா
கானா வினோத்தோட மன வருத்தத்தை வந்து அவர் மக்கள்கிட்ட கேமரா முன்னாடி பேசுகிறத தான் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்காதவங்களுக்கு அவருடைய மன வருத்தம், மனவேதனை எப்படி இருக்குதுன்றதை சொல்கிறேன் பாருங்களேன். அவர் வந்து அவ்வளோ அழகாக, அவ்வளோ ஒரு உற்சாகமாக அந்த பிபி ஹவுஸ்க்குள்ளே வலம் வந்துட்டு இருந்தார். எல்லாரையுமே சிரிக்க வைக்கவும் செஞ்சார். பார்த்தா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவரை வந்து தேவையில்லாமல் வந்து சிறையில் அடைச்சிட்டார். அதாவது இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, எத்தனை தடவை பிக் பாஸ் வந்து சொன்னாலுமே இவங்க வந்து இவங்களோட இஷ்டம், இவங்களோட விருப்பமானவர்கள் யாரோ அவர்களெல்லாம் என்ன பண்ணுறாங்க, சேவ் பண்ணிக்கிறாங்க. மற்றவங்களெல்லாம் ஜெயிலில் அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்துடுது. அதில் கானா வினோத் உள்ளே சிக்கிக்கிட்டாரு. அவர் வந்து சரி ஜெயிலுக்குள்ளே போயிட்டும் திரும்பவும் பிக் பாஸ் வந்து யார் யாரெல்லாம் வந்து நியாயமான காரணங்களோட வெளியில் வர்றதுக்கான ஒரு இன்னொரு வாய்ப்பை ஏற்படுத்தி தராரு. அதுலேயும் எல்லாருமே வந்து தனக்கு தேவையான ஆட்கள் அப்படி தான் போட்டாங்க. பார்வதி வெளியில் வர்றதுக்கே பெரும் பாடாயிடுச்சு, அவங்களுக்கெல்லாம் புரிய வைக்கிறதுக்குலாம். அப்படியே பார்வதி வெளியில் வந்துட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கானா வினோத் அப்புறம் ஆதிரை, திவ்யா வந்து உள்ளே இருக்காங்க. லாஸ்ட்டாக 3 பேர் தான் இப்போ சிறையில் இருக்காங்க.
அதில் திவ்யா கணேஷ் வேறு ஒரே புலம்பல். ஏன்னா ஆமாம்,
அவங்க ரொம்ப ஓவர். திவ்யா கணேஷ் பேசந்தே பேசிட்டு பேசிட்டு ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
பழைய டேப் ரெக்கார்டுன்னு சொல் பேர் வச்சுக்கிறாங்க திவ்யா கணேஷுக்கு.
அவங்களுக்கு ஒரு நியாயமாக பேசுறதுக்கே அவங்களுக்கு தெரியல. ஆனால் நியாயத்தை பற்றி மட்டும் அவங்க காட்டு கத்தா கத்திட்டு இருக்கிறாங்க. நியாயம் இல்லாத எந்த என்ன சொல்கிறது, எப்படி அவங்க கத்துனாலும் அது எடுபடாது தான். ஆனால் கானா வினோத் பார்த்தீங்கன்னா ரொம்ப நியாயமான ஒரு நல்ல விளையாட்டை தான் அவர் விளையாடிட்டு வந்தார். அவர் வந்து வாட்டர்மெலன் இருக்கும்போது வேணால் சும்மா வெறியேற்றி டீஸ் பண்ணி ஒரு விளையாடுற விளையாட்டை விளையாடினார். இப்போ வந்து அவர் சிரிக்க வச்சுட்டு இருந்தார் எல்லாரையுமே வந்து.
நல்லா பாடல்கள் மூலம் பாடிட்டு இருந்தார், சிரிக்க வச்சுருந்தார்.
அந்த ஆமாம், ஒரு நல்ல ஒரு என்டர்டெய்னருங்க அவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே.
ஆமாம்,
அவரை வந்து தேவையில்லாமல் உள்ளே போட்டாங்க.
போன வாட்டியும் ஜெயிலுக்கு இப்படி தான் தேவையில்லாமல் போயிட்டார்.
ஏன்னா ஆமாம், இந்த டாஸ்கில் வந்து அவர் வந்து தூங்கிட்டாரு, அவர் வந்து எதுவுமே பண்ணலை அப்படின்ற மாதிரி. என்னத்தை சொல்கிறது, எத்தனை தடவை சான்ஸ் கொடுத்தாலும் இந்த உள்ளே இருக்கிற அந்த ஹவுஸ்மேட்ஸ் வந்து பயாஸ்டாக தான், ஃபேவரிசமாக தான் விளையாடுவாங்கன்றது தெரியுது.
இல்லை ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவே வந்து ஒஸ்ட்டாக விளையாடுறதுனா அவங்க உள்ள அவங்க டீம்லேருந்து வெளியே அனுப்புனாங்க. ஆனால் எஃப்ஜேலாம் வெளியே வரான்.
அதை வந்து வெளியே வந்துட்டாங்க. அதுக்கு உடனே பாரு போயிட்டு அவங்க டைரக்டுங்க, அந்த பொண்ணு போல்டு, டைரெக்டாகவே போய் கேட்டுட்டாங்க. மற்றவங்களாம் பயந்து ஒரு மாதிரி இன்டைரக்டாக அப்படிலாம் விளையாடுறாங்க. இவங்க டைரெக்டாகவே போய் பேசுகிறாங்க. எப்படி எஃப்ஜே வெளில வந்திருக்கிறா, வினோத் வந்து எப்படி உள்ளே இருக்கலாம், நீங்கள் கொஞ்சமாச்சும் யோசிச்சிங்களா அப்படின்னும் போது எஃப்ஜே வந்து இவங்க கிட்ட வந்து திரும்பவும் சண்டைக்கு ஸ்டார்ட் ஆயிட்டார் பாரு கிட்ட. சரி, அதை பற்றி அவங்க கவலைப்படல. அதை தான் இப்போ சாண்ட்ரா கிட்ட லைவ்ல சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் போல்டாக தான், நான் ஸ்ட்ரைட்டாக தான் சொன்னேன், தப்பு தானே அது. எஃப்ஜே வெளியில் இருக்கா, பிக் பாஸாலேயே இவன் சரியாக விளையாடலன்னு ஆட்டத்தை விட்டே வெளியில் தூக்கி எறியப்பட்ட எஃப்ஜே வந்து வீட்டுக்குள்ளே இருக்கான். நல்லா விளையாடுற கானா வினோத் வந்து சிறைக்குள்ளே இருக்கிறாரு. இது எந்த வகையில் நியாயம்? நீங்களே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ கானா வினோத் வந்து கேமரா முன்னாடி மன வருத்தத்தோடு சொல்கிறாரு, இதை தான் பதிவு பண்ணணும், என்னை நான் நல்லா விளையாடினேன், ஆனால் என்னை ஏன் இப்படி அநியாயமாக இதுக்குள்ளே போட்டிருக்காங்க, அதுவும் என் டீமே வந்து என்னை வந்து செலக்ட் பண்ணலை அப்படின்றத அந்த இடத்துல குறிப்பிடுறாரு. நிஜ உண்மை இதுதான் வந்து உள்ள பிபி ஹவுஸ்க்குள்ளே நடக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயத்த நம்ம இந்த இடத்துல சொல்லணும். இந்த அரோராவோடைய தொல்லை தாங்க முடியல. ஒவ்வொருத்தராக ஆள் மாற்றி ஆள் மாற்றி லாஸ்ட்ல இப்போ வந்து சபரி கிட்ட வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் துஷாரு, அடுத்தது வந்து கம்ருதீன். கம்ருதீன் வந்து இன் அண்ட் அவுட் மாதிரி, ஆன் அண்ட் ஆஃப் மாதிரி, இப்படியும் இது பண்ணிக்கோங்க அப்படியும் இது.
கமருதீன் வந்து கான்ட்ராக்டில் இருக்காங்க போல இருக்குங்க. ஒரு வாரம் பார்வதி கூட இருப்பான், அதுக்கு அடுத்த ஒரு வாரம் அரோரா கூட இருப்பான், இப்படி தான் இருப்பான் போல இருக்கு.
ஆமாம், அரோரா கம்ருதீன்லாம் வெளில போனாங்கன்னா உள்ள கேம் வந்து நல்லாயிருக்கும். நல்ல பிளேயர்ஸை வச்சு கேம் பார்த்தா நல்லா இருக்குங்க. இது மாதிரி சீப்பான கேம் விளையாடுறவங்கள உள்ளே வச்சு பார்க்குறது, அதை வேற ரிவ்யூ பண்ணுறதுக்கு சகிக்க மாட்டேங்குது.
இல்லை, இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ சபரி மேலே ஏறி உட்காந்துக்கிறா. சபரியை வந்து கட்டி பிடிச்சின்னு இப்போ சொல்கிற நான் இப்போ ரொமான்டிக் மூடில் இருக்கலாம். அவள் யார் மேலே ஏறினாலும் ரொமான்டிக் மூடில் தான் இருப்பாங்க. சபரியை வேற பிடிச்சி 4-5 இடத்துல கடிச்சு வேற வச்சுருக்காங்க. இவெல்லாம் என்ன ஜென்மன்னு சொல்கிறதுன்னு தெரியலங்க. சீ அப்படி தான் சொல்லணும்.
இவள் ரொமான்ஸ் பண்ணுறதுக்கும் இவளுடைய என்ன சொல்கிறது, அவளுடைய அங்கங்களை வந்து சும்மா வந்து ஒரு மாதிரி கேவலமாக அந்த இவ கூட என்ன ரம்யா கூட அது மாதிரி ஆடி காட்டலைங்க. இவர் ரொம்ப கேவலமாக ஆடி காட்டி மக்களை வந்து அசிங்கப்படுத்த, இதை பார்க்குற மக்களை அசிங்கப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது.
இல்லை, இன்னொரு விஷயம் நமக்கு இல்லை, இன்னொன்று இவ்வளோ என்ன ரகத்தில் சேர்க்கறதுன்னே தெரியலங்க. என்னங்க பண்ணுறாவ? உள்ளே உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறா. பார்வதியை பற்றி பேசி பேசி பேசி, கமருதீனை பற்றி பேசி பேசியே உள்ளே வந்தால் இது பேச்சாளரா?
ஆமாம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு 1 hour முன்னாடி பார்த்தீங்கன்னா இவ கம்ருதீனோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி ஒரு பேசி, இவளும் கம்ருதீனுமே ரெண்டு பேருமே இதை வச்சு பேசி தாங்க கேமே விளையாடுறாங்க. அதை கேம் விளையாடல, அவங்க இதை வச்சு பேசுகிறாங்க. அப்படின்னா நம்ம ப்ரொமோவில் வந்துடுவோம், நம்மளை பற்றி ஏதாவது பேசுவாங்க, நம்ம உள்ளே இருந்துக்கலாம் இந்த வாரமும் அப்படின்றாங்க. ஏன் இதை பிக் பாஸ் டீமுக்கு தெரியவே இல்லையா? இதை இல்லை இப்படிப்பட்ட ஆட்களை வச்சு ஒரு கண்டென்ட்டே இல்லாத ஒரு கண்டென்ட் கொடுக்குறாங்க. ப்ளீஸ் இவங்க ரெண்டு பேருமே, கம்ருதீனும் சரி அரோராவும் சரி, இவங்க ரெண்டு பேருமே வெளில போனால் கூட நல்லா தான் இருக்கும். ஏன்னா கம்ருதீன் வந்து கேப்பபிள் பர்சன் தான், ஆனால் யார் கூட சேர்றோன்னு ஒன்று இருக்குல்ல.
இதில் இன்னொரு இல்லை, அவன் வந்து மூளை இல்லாதவன் தாங்க. எப்படி சொல்ல, முட்டாள் சொல்லாங்க. அவன் வந்து முட்டாளாக்குறானா இல்லை நம்மள முட்டாளாக்குறான்னு தெரியல, இல்லை அவன் முட்டாளான்னு தெரியல, அப்படி தான் சொல்லணும். ஏன்னா இப்படியும் அப்படியும் பேசி விளையாடினே நம்மளை இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுவும் சரியாக இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்ள தேவையில்லாத ஆட்கள்லாம் வந்து நாமினேஷன்லேயே வரலங்க. அதுதான் கொஞ்சம் வருத்தத்தக்க விஷயமா இருக்குது. இது அதனால தான் பிக் பாஸ் எப்படி எப்படியோ ஆட்டத்தை மாற்றி போடுறாரு. ஆனால் எப்படி பார்த்தாலும் அந்த கேங் அப்படியே நடந்துன்னு தான் இருக்குது. என்னதான் வந்து வெளியே ஆப்போசிட்டாக இருந்தாலும் ஆனால் உள்ளுக்குள்ளே ஒன்றா இருந்து தான் ஓட்டு போட்டுட்டு இருக்குங்க.
ஆமாம், இதுக்கெல்லாம் காரணம் இந்த வக்ரம் விக்ரம் அரோரா இது மாதிரி கனி இது மாதிரி ஆட்களால தான். இவங்களால தான் அந்த டீமோட எஃபர்ட் எல்லாமே வேஸ்ட்டாக போகுது, பிக் பாஸோட எஃபர்ட்டும் வேஸ்ட்டாக போகுது.
பிக் பாஸே வெளியே போயிடுவார் போல இருக்குது, இவனுங்க போக மாட்டானுங்க.
ஏன்னா அங்கே டைரக்ஷன் வந்து வக்ரம் விக்ரம், அசிஸ்டன்ட் வந்து அரோரா, அவங்களுக்கு வந்து இன்னொரு அசிஸ்டன்ட் வந்து கனி.
சுபிக்ஷா.
ஸோ இந்த 3 பேரும் தான் பிக் பாஸோட கேமையே ஸ்பாயில் பண்ணுற ஸ்பாய்லர்ஸ்.
நிறைய அவங்களுக்கு வந்து சாப்பாடு, டிஃபன், அரோமால அது இதுன்னு வருதுங்க. ஆனால் உண்மையிலேயே தப்பு செய்யாதவன் வந்து உள்ளே இருக்கிறான், தப்பு செஞ்சவங்கலாம் வெளியே விளையாடிட்டு இருக்காங்கங்க. அப்படி தாங்க சொல்லணும்னு தோணுது.
ஸோ உலகத்தில் பார்த்தாலும் வெளியில் பார்த்தாலும் அப்படி தான் இருக்குது. அட்லீஸ்ட் இந்த என்டர்டெயின்மெண்ட் ப்ரோக்ராமாச்சும் ஒரு நியாயமாக ஒரு எத்திக்ஸோடு இருக்கும்னு பார்த்தா அதுவும் அப்படி தாங்க இருக்குது. ஸோ என்னத்த சொல்கிறது, நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்களை போடுங்க.
ஆக மொத்த மக்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.